வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனை நம்மக்கிட்ட நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதாவது இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்துட்டு அறுநூத்தி எண்பதுக்கு மேலே சிபில் ஸ்கோர் இருந்தாலே லோன் தரேன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இருந்தாலே உங்களுடைய மாத வருமானம் அதுக்கு லோன் தரேன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் இதில் ஐயாயிரத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் தரேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா பிரதர், இதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆக்சுவலி இந்த வீடியோ அப்படின்றது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ். ஸோ எதுக்காக இந்த இடத்துல நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் இது வந்துட்டு ஸ்பான்சர்னு நினச்சிப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். எந்த வித ஸ்பான்சரும் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். ஆக்சுவலி இதை நீங்களே கூட போய் பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் ரிவ்யூஸை நான் பார்த்து சொல்கிறேன். அண்ட் அதே போல் கூகுள் ரிவ்யூஸ் அப்படின்றதும் இருக்குது. இது நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கான டீட்டெயிலை நீங்கள் பார்த்தாலே இவங்களில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு ஆறு மாதம் அப்படின்றது வந்து பார்க்கணும். ஒரு சிலருக்கு டைம் இருக்காது, போகிற அவசரத்தில் டக்கு டக்குன்னு அவங்க வந்துட்டு இதை பெருசாக கவனிக்காமல் டக்கு டக்குன்னு இன்ஸ்டால் பண்ணுறாங்க. இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் நிறையா சுற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் இதை வந்துட்டு உங்களுக்காக உருவாக்கி கொடுக்குறேன். அண்ட் அதே போல் நான் ஒரு தடவை சொல்லிட்டாலும் இதை தான் நீங்கள் அப்படின்னு வந்து முழுமையாக எடுத்துக்கூடாது. அண்ட் நீங்களும் ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்றது பண்ணுங்கள். இது நான் மட்டும் கிடையாதுங்க, யார் எது சொன்னாலும் சரி அதை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிவிடுங்க. இது வந்துட்டு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, என்ன நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா ஒருத்தர் சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு போய் நீங்கள் அந்த வேலையை செஞ்சிடக்கூடாது. அதை நீங்கள் ஒரு தடவை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஓகே, இது எனக்கு கரெக்டாக இருக்குமா, இதை நான் பண்ணலாமா வேணாமா, இதை பண்ணுனா எனக்கு வேறு ஏதாவது வந்து தலைவலிகள் வருமா அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் நிறையா சுற்றிட்டு இருக்குது. இந்த மாதிரி அப்ளிகேஷனாக நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வரதுக்கான ஒரு க்ளீனான ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவிலையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை போய் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய பத்து ப்ளஸ் போனஸாக ஒன்று சொல்லியிருக்கேன். பதினோரு விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். பணம் கட்டினா சரியாயிடும், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக சரியாகும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். பட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் இதிலிருந்து நீங்கள் எளிமையாக ஈஸியாக வந்துட்டு வெளியில் வந்துடலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த மாதிரி செவன் டேஸ் அப்ளிகேஷனை பார்த்துட்ருக்கேன். இந்த ஃபீல்டில் எட்டு வருஷத்துக்கு மேலே இருந்துகிட்ருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலில் லோனை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். இதில் அப்ளிகேஷன் இந்த மாதிரி ஒரு சில அவேர்னஸ் அப்படின்றது வரும். ஆனால் ஒரு இசிஎஸ்னா என்ன, நேச்னா என்ன, இதை பற்றி வந்துட்டு ஒரு தெளிவான வீடியோ ரிசர்ச் பண்ணி அந்த வீடியோவில் நான் அந்த சேனலில் நான் கொடுத்துருப்பேன். மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய application MoneyView. MoneyView அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் ரேட்டிங் அப்படின்றது அதிகமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய அப்ளிகேஷனுங்க இந்த அப்ளிகேஷன். கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் எயிட் ஸ்டார் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சு மில்லியனுக்கு மேலே, சாரி அஞ்சு கோடிக்கு மேலே இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் அப்படின்றதும் இருக்குது. ரேட்டிங்கில் ஃபைவ் ஸ்டார் ரொம்ப லீடிங்காக, உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஸ்டார் அப்படின்னு ரொம்ப புவராகவே இருக்குது. இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய பெயரே MoneyView U P I personal loan அப்படின்றது தாங்க. அண்ட் அதே போல் இதில் நீங்கள் கோல்டு வந்துட்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது பண்ணலாம், எஃப்டி போட்டுக்கலாம், யூபிஐ மூலிமா பணம் அனுப்பிக்கலாம். அதுக்கப்புறம் loan against property, investment, F D, insurance, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எக்கச்சக்கமாக இதில் இருந்துகிட்ருக்கு. ஆனால் அதிகமாக நம்ம லோனுக்காக தான் இதுக்குள்ளே போவோம். அண்ட் கிரெடிட் கார்டு தேவைன்னா இவங்க H D F C, S B I, Axis bank, I D F C, அப்புறம் ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க், இது கூடலாம் வந்துட்டு இவங்க டைப் வச்சு கிரெடிட் கார்டு அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே, அண்டு இது கூட பார்ட்னர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே போய் பாருங்கள், அங்கேயே வந்துட்டு அபவுட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் கிட்டத்தட்ட இவங்க பத்துக்கு மேற்பட்ட வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்றது வச்சிருக்கிறாங்க. அதுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பார்ட்னர்ஷிப்னா அவங்க வச்சுட்டு போகிறாங்க, அதில் எனக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். என்னன்னா, இப்போ நான் வந்துட்டு யாருக்கோ ஒருத்தருக்கு லோன் தரேன். இப்போ என்னுடைய கணிப்பு என்னன்னா, அவர் வந்துட்டு கரெக்டாக எடுத்து கட்டிடணும். இப்போ பேங்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக எடுத்து கட்டிடணும், நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கணும், நல்ல வந்துட்டு கிரெடிட் ஹிஸ்ட்ரி இருக்கணும், அப்படி இருக்கிறது தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நான் ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பேன். நான் ஒருத்தர் கூட வந்து லிங்க் வச்சிருக்கிறேன். எனக்கு வர்றவர் அந்த ரூல்ஸுக்கு அடங்கின மாதிரி அவர் வரல. அப்புறம் என்ன பண்ணுறேன்னா, என் கூட இருக்கிற இன்னொருத்த அவுட் அனுப்புகிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி பரவாயில்ல இதுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன், கிரெடிட் ஹிஸ்ட்ரி தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா வட்டி கொஞ்சம் ஏற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணுவார்னா கூப்பிட்டு கொடுத்துருவாரு. அப்புறம் இன்னொருத்தர் வராரு, அவருக்கு கிரெடிட் ஹிஸ்ட்ரியும் சரியில்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு சிபில் ஸ்கோரும் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவர் வந்துட்டு இன் அவர் கூட இன்னொருத்தர் இருப்பார், அவரும் வந்துட்டு டைபிள் இருக்கிறதுனால அவர்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அவங்க வட்டியை ஏற்றி இல்லை Tenure டேட்டை கம்மி பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத வந்துட்டு அவங்க லோனாக கொடுப்பாங்க. அப்போ இவங்க கூட பார்ட்னர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி இதுக்குள்ளே போனீங்கன்னா லோன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்துட்டு நமக்கு லோன் சம்மந்தப்பட்டு லோன் எடுக்க போகிறோம் அப்படின்னாலே அப்ளிகேஷனில் இங்கே வந்துட்டு முழுக்க முழுக்க கொடுத்துருவாங்க, நமக்கு ரிஜெக்ட் அப்படின்றதே வராதுடா, லோன் கொடுத்துருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. சின்ன சிம்பிளாக நம்ம சிம்பிள்னு சொல்கிறோம், அது வந்துட்டு டாக்குமெண்ட்டில் மிஸ்மேட்ச் ஆனாலே அதை தூக்கிடும். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அதாவது எஸ்ஹெச் வர்ற இடத்துல வெறும் எஸ் மட்டும் போடுறீங்க அப்படின்றது அப்படி இருந்ததுன்னா அதுக்கு கூட அது ரிஜெக்ட் அடிச்சு விட்டுரும், பாரபட்சமே பார்க்காது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நமக்கு தெரியும், பட் அது டாக்குமெண்ட் மிஸ்மேட்ச் அப்படின்றது அதை வந்துட்டு ரிமூவ் அடிச்சு விட்டுரும். இந்த மாதிரி நெட்வொர்க் இஷ்யூனால கூட உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ரீசன் அப்படின்றது இருக்குது. அதனால தான் நம்மளால் வந்துட்டு இதில் உத்தரவாதம் அப்படின்றது வந்து கொடுக்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு உள்ளே போனாலே போதுங்க. ஆனால் அதே போல் இதில் லோன் எடுக்க அறுநூத்தி எண்பத்தஞ்சுக்கு மேலே சிபில் ஸ்கோர் இருந்தாலே போதும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பளம், மாத வருமானம், அது வந்துட்டு உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனாலே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஐயாயிரம் முதல் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் தர்றதா வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்க அறுநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு மேலே அப்புறம் பதினஞ்சாயிரம் சம்பளம் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்டிங் டைமில் கம்மியான லோன் அமௌண்ட் அப்படின்றது கிடைக்கும். போக போக நீங்கள் கரெக்டாக பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் அப்படின்றது வந்து பண்ணி கொடுப்பாங்க.
அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷன் எது கூட டைப் வச்சிருக்காங்க, அதாவது வந்து கிரெடிட் பீரோ இருக்கு இல்லைங்களா, அதாவது சிபில் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபில் வந்துட்டு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் ஒரே ஒரு சிபில் அப்படின்னு தானே, ஆனால் கிடையாது. எக்யூஃபேக்ஸு, ஹைமார்க்கு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பீரியனு, சிபில், இந்த மாதிரி நான்கு வகையில் வந்துட்டு கிரெடிட் பீரோஸ் அப்படின்றது இருக்கிறாங்க. இதில் இந்த அப்ளிகேஷன் எதில் டைப் வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். அதை செக் பண்ணி பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய சிபில் ஸ்கோரை நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதாவது எக்ஸ்பீரியன், எக்யூஃபேக்ஸ், ஸோ இதில் வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் டைப் வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், அதில் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு சிபிலில் ஹை மார்க்கில் மட்டும் உங்களுடைய சிபில் அப்படின்றது வந்துட்டு ஒரு செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது. பட் இதுலலாம் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இருந்தாலே போதும். பட் உங்களுக்கு உங்களுடைய கணக்குப்படி எழுநூற்றம்பதுக்கு மேலே சிபில் ஸ்கோர் இருக்குது. இவங்க கணக்குப்படி இவங்க எதில் டைப் வச்சுருக்காங்களோ அதில் உங்களுக்கு அறநூறு ஐநூறு சில்லறை தான் வந்துட்டு இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன தான் சிபில் ஸ்கோர் செவன் ஹண்ட்ரடாக இருந்தாலும் செவன் ஹண்ட்ரட் போய் இருந்தாலும் உங்களுக்கு ரிஜெக்ட் அப்படின்றது நடக்கும். இதுதான் மெயின். இதனால தான் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தாலும் ரிஜெக்ட் ஆகுது, கிரெடிட் ஹிஸ்ட்ரி நல்லா இருந்தாலும் ரிஜெக்ட் ஆகுது. நிறைய பேரோட சந்தேகம் என்னென்னா இதுதாங்க, எனக்கு வந்துட்டு ரிஜெக்ட் ஆகுது ரிஜெக்ட் ஆகுது ரிஜெக்ட் ஆகுது. ஏன் ரிஜெக்ட் ஆகுது? அவன் வந்து சும்மா டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பண்ணுவானுங்க. பட் இந்த ரிஜிஸ்டர்டுக்கு உங்ககிட்ட வந்துட்டு லோனை கொடுத்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து இன்னும் பாப்புலர் ஆகும். நீங்கள் இன்னும் நிறைய பேர்கிட்ட சொல்லுவீங்க. ரிஜெக்ட் ஆச்சுன்னா நீங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. அதனால் லோன் கொடுக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு ஆப்ட் ஆகி வரல அப்படின்றதுக்காக தான் மேபி ரிஜெக்ட் ஆகலாம். இந்த வகையில் சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் சில இடங்களில் வந்துட்டு கஸ்டமர் கேர் வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் ஃபைவ் ஸ்டாரில் கஸ்டமர் கேர் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. சஃபலாகி தான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது இருக்குது. எனக்கு சிபில் இம்பாக்ட் ஆயிடுச்சு, பவுன் சார்ஜஸ் போட்டாங்க, இந்த மாதிரி காமனாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படி வருது. எனக்கு லோன் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க, நல்ல சிபில் ஸ்கோர் இருந்து லோன் ரிஜெக்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி முதல்ல சொன்னாலிங்களா, அந்த காரணம்லாம் இதில் அப்ளிகபிள் ஆகும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்து ஒன் பை ஒன்னாக அடுக்கிக்கிட்டே போகிறாங்க சிங்கிள் ஸ்டார் அண்ட் ஃபைவ் ஸ்டாரில். அண்ட் கூகுள் ரிவ்யூலும் இதே மாதிரி தாங்க இருக்குது. ஒரு முறை நீங்களும் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி போய் வெரிஃபிகேஷன் அப்படின்றத பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நான் சொல்கிறது மட்டும் கிடையாது, எந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண போனாலும் நீங்கள் நீங்களும் ஒரு முறை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா இன்னைய டேட் வரைக்கும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து பதினஞ்சு தேதியா பதினஞ்சு தேதி வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் நீங்கள் அதை பதினெட்டாம் தேதியோ இல்லை பதினஞ்சாம் தேதி சாயந்தரமோ இல்லை வந்துட்டு பதினஞ்சாம் தேதி வந்துட்டு நைட்டோ இல்லை நீங்கள் வந்து ஒரு இருபத்தேழு முப்பத்தேதி இல்லை எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்போ எடுக்கிறீங்கன்னா அப்போ இங்கே ரிவ்யூஸ் அப்படின்றது மாறி இருக்கும். நான் சொன்னதும் இருக்கும், நான் சொன்னதை விட எக்ஸ்ட்ராவும் அதில் இருக்கும். ஏன்னா நான் அதில் பார்த்து இருக்கிறத சொல்கிறேன். பட் புதுசாக வர்றவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அது என்னால் ஆட் பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் நிறையா வந்துட்டு இதில் வந்து சில பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரி நிறையா வரலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், எவ்ரி டைம் நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த் ரிவ்யூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்துட்டு ஒரு எஜுகேஷனல் பர்பஸ், ஏன்னா ஸ்பான்சர் கிடையவே கிடையாது. இதை நான் க்ளீனாக வந்துட்டு மென்ஷன் பண்ணிடுறேன். ஜஸ்ட்டு நான் வந்துட்டு இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நிறையா நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் வந்துட்டு லோனை பற்றி அதுக்குள்ளே இருக்கிற இன்ஸ்ட்ரக்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது இசிஎஸ், இஎம்ஐ இந்த மாதிரி விஷயங்கள், நேச்சு, அதுக்கப்புறம் லோன் கேன்சல் பண்ணுறது, லோன் அப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட வேடி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே நம்ம கொடுத்துருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.